குரு பரம்பரைக்கு வணக்கம் நேயர்களே. நமது Sakthi Peedam வாயிலாக மாத பொது பலன்கள் நிகழ்ச்சியில் ஆகஸ்ட் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான கன்னி ராசி மற்றும் லக்ன நேயர்களுக்கான பொது பலன்களை நாம் இன்றைய வீடியோவின் மூலமாக காண்போம். நேயர்களே, நம்மளுடைய வீடியோக்களை நீங்கள் ரெகுலராக பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா தவறாமல் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிட்டு பதிவுக்குள்ளே போகலாம். உங்களுக்கான பலன்களை நம்ம பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த மாதம் உங்கள் கிரக நிலைகள் எப்படி இருக்கின்றதை முதல்ல பார்த்துருவோம். மாதம் முழுக்க உங்களுடைய ராசிக்கு ஒன்றாம் வீடான கன்னியிலேயே கேது பகவான் சஞ்சரிக்கிறாரு. ஆறாம் வீடான கும்பத்தில் சனி வக்கரம் பெற்றிருக்காரு. ஏழாம் வீடான மீனத்தில் ராகு பகவான், ஒன்பதாம் வீடான ரிஷபத்தில் செவ்வாய் மற்றும் குரு அமர்ப்பு அமர்வு, பதினொன்றாம் வீடான கடகத்தில் முதல் பதினைந்து நாட்கள் சூரியன் அமர்வு, பன்னிரெண்டாம் வீடான சிம்மத்தில் சூரியன், சுக்கிரன் மற்றும் புதன் இரண்டாவது பாதி முழுமைக்கும் அமர்வு. இப்போ இந்த கிரகநிலைகள் என்ன மாதிரி பலன்களை கொடுக்க போகுதுன்றதை விரிவாக பார்த்துருவோம். கன்னிராசி மற்றும் லக்ன நேயர்களுக்கு இந்த மாதத்தில் உங்களுடைய ராசிநாதன் புதன் முதல் பத்து நாட்கள் பதினொன்றாம் இடமான லாப வீட்டிலும் பிற்பாடு விரயஸ்தானமான சிம்மத்திலும் இருக்கிறாருங்க. இது எதை குறிக்கும்னா, முதல் பத்து நாட்கள் உங்களுடைய தொழிலில் நல்ல வருமான வளர்ச்சி, நல்ல முன்னேற்றம், நீங்கள் எடுக்கிற ஸ்டெப்ஸ் எல்லாமே சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கிறது, இந்த மாதிரி ஒரு அமைப்புகள் இருக்கும். பத்தாம் தேதிக்கு பிறகு கொஞ்சம் தொழில் தூரம், தொழில் விஷயமாக தூர தேச பிரயாணங்களுக்கு போகிறது, அதே மாதிரி தொழில் விஷயமாக வந்துட்டு ஒரு வேற அந்நிய நபர்களை, அந்நிய பாஷை, அந்நிய ஊர் சார்ந்த நபர்களை பார்க்க போகிறது, கொஞ்சம் டிராவலிங் அதிகமாக இருக்கிறது, இந்த மாதிரி ஆன அமைப்புகளை நீங்கள் பார்க்க முடியுங்க. சிந்தனை சக்தி அதிகரிக்கும், ஞாபகம் அதிகமாக இருக்கும், மாணவர்களுக்கு நல்ல தொழில் கல்வி வளர்ச்சி இருக்குங்க. கல்வி அதாவது க கல்லூரி, பள்ளி இதில் வந்துட்டு வேலை பார்க்கக்கூடிய ஆசிரியர் பெருமக்கள் அல்லது வேறு ஏதாவது துறைகள், அதாவது பள்ளி கல்லூரிகள் சார்ந்த ஆசிரியர் அல்லாத வேறு துறைகளை தொழிலாக கொண்டவங்களுக்குமே தொழில் வளர்ச்சி நல்லா இருக்குங்க. ஏன்னா பாக்கியஸ்தானமான ரிஷபத்தில் குரு பகவான் பாக்கிய காரகன் இருக்கிறது ரொம்ப சிறப்புங்க. அதே போல் முயற்சி ஸ்தானாதிபதி செவ்வாயும் பாக்கியஸ்தானத்தில் அமர்ந்திருக்கிறது வந்து இன்னும் கொஞ்சம் கூடுதல் சிறப்பாக இருக்குதுங்க. இது ஒரு நல்ல வரவேற்கத்தக்க ஒரு செயல்பாடு. அதே போல் சிந்தனைகள் தெளிவாக இருக்கும், ஆரோக்கியம் ஓரளவுக்கு திருப்திகரமாக இருக்கும். லக்ன ராசி அதாவது ஒன்றாம் வீட்டில் கேது பகவான் பயிற்சி ஆகிட்டு இருக்கிறது சில நேரங்களில் தேவையற்ற குழப்பத்தையும் பயத்தையும் மன சஞ்சலத்தையும் இப்படி ஆயிடுமோ அப்படி ஆயிடுமோன்ற சில எதிர்பாராத விபரீத எண்ணங்களையும் தோற்றுவிக்கும். சிறு சிறு உடல்நல கோளாறுகள் அவ்வப்போது ஏற்பட்டு ரொம்ப மனசை வந்துட்டு ஒரு என்னடா எப்போ பார்த்தாலும் இப்படி ஆயிட்டு இருக்குன்ற மாதிரி ஒன்று ஒரு ஃபீலிங்கை உங்களுக்கு கொடுத்துரும்.
சிலருக்கு சின்ன ஏதாவது ஒரு பிரச்சனை, ஒரு தலைவலி அல்லது வயிற்று வலி, இந்த மாதிரி சின்னதாக ஏதாவது வரும். ஆனால் அவங்க மனசுக்குள்ளே ஏதோ நமக்கு பெருசாக மூளையில் கட்டி இருக்கிற மாதிரியும் ஏதோ வயிற்றுக்குள்ளே கேன்சர் இருக்கிற மாதிரியும் ரொம்ப பயந்துக்கிட்டு அதுக்காக செக்கப்புன்னு சொல்லிட்டு அலைஞ்சு நிறைய காசையும் இந்த மாதத்தில் நேரம், அதாவது கிட்டத்தட்ட ஒரு நாலஞ்சு நாள் இதுக்காகவே செலவு பண்ணி அப்படின்ற மாதிரியான ஒரு ஒரு சூழல்கள் வந்துட்டு உங்களுக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இந்த மாதத்தில் இருக்குது. காரணம், கேது ஒன்றாம் வீடான எண்ணங்கள், யோசனைகள், சிந்தனைகளை குறிக்கக்கூடிய இடத்துல இருக்கிறது இந்த அமைப்புகளை தோற்றுவிக்கும். சிலருக்கு ஆன்மீக நாற்றம் அதிகரிக்கும். சிலருக்கு வாழ்க்கையில் பிடிப்பு இருக்காது. சில நேரங்களில் வந்துட்டு பிடிப்பு அப்படின்றது கொஞ்சம் குறைஞ்சிரும். எப்படி இப்போ நான் போய் அலைஞ்சு மட்டும் என்ன ஆக போகுது, எனக்கு கிடைச்ச என்ன ஆக போகுது, பரவாயில்ல வர்றது வரட்டும், அந்த மாதிரி ஒரு ஒரு பிடிப்பு இல்லாமல் வாழ்க்கையில் விரக்தி நிலையில் இருக்கிற மாதிரி பேசுறதுக்கான வாய்ப்புகள் ஏற்படும். லக்னத்தில் கேதுவும் ஏழாம் வீட்டில் ராகுவும் இருக்கக்கூடிய கன்னிராசி லக்னக்காரங்களுக்கு குடும்ப உறவுகளில் சில பல சிக்கல்கள், சில பல சங்கடங்கள், சில பல சண்டை சச்சரவுகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதுலேயும் குறிப்பாக கணவன் அல்லது மனைவிக்குள்ள. ஸோ திருமணம் பண்ணி புதுசாக கல்யாணம் ஆனவங்களாக இருந்தாலும் சரி, நல்ல நீண்ட காலமாக வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய கணவன் மனைவியாக இருந்தாலும் சரி, நீங்களாகவோ அல்லது வேறு ஏதாவது மூணாவது நபர்களாலேயோ அல்லது வேறு ஏதாவது சொந்தக்காரங்களாலேயோ மனைவி அல்லது கணவனை சந்தேகப்படுவது, தேவையில்லாமல் கேள்விகள் கேட்பது, தேவையில்லாமல் கஷ்டப்படுத்துவது, மற்றவர்கள் முன்னாடி அவமானமாக பேசுறது, இந்த மாதிரியான செயல்களில் ஈடுபடும் போது பிரிவு ஏற்பட்டு அதனால் பல பிரச்சனைகள் உண்டாகும்ன்றதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். நான்கு மற்றும் ஏழாம் வீட்டுக்கு அதிபதியாக வரக்கூடிய குரு பகவான் ஒன்பதாம் வீட்டில் இருப்பது ஒரு நல்ல விஷயம்தான். இந்த டைமில் கல்யாணம் பண்ணுறதுக்கு முயற்சி எடுக்கக்கூடிய நபர்களுக்கு பெண் வந்து ரொம்ப தூரத்தில், பெண்ணோ அல்லது மாப்பிள்ளையோ ரொம்ப தூரத்தில் வந்து அமையறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதாவது உங்களுக்கும் அவங்களுக்கும் சம்மந்தமே இல்லாத இடத்துல இருந்து நல்ல ஒரு வரன் அமையறதுக்கான வாய்ப்புகள் உங்களுக்கு இருக்குது. இது ஒரு நல்ல விஷயம். உங்களுடைய மனைவி அல்லது கணவன் சார்ந்த அவர்கள் வீட்டின் மூலமாக ஏதாவது ஒரு குலதெய்வம் அல்லது ஏதாவது ஒரு கோயில்களுக்கு போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குதுங்க. ஸோ அதாவது ஒரு ஒரு ஆன்மீக பயணம் அப்படின்றதுக்கு இந்த மாதத்துக்குள்ள ஒரு வாய்ப்பு இருக்குது. ஏழாம் வீட்டில் ராகு இருக்கிறதுனால கூட்டு தொழில் செய்யக்கூடிய கன்னிராசி மற்றும் லக்ன நபர்களுக்கு கூட்டு தொழிலில் சில பல எதிர்பாராத திடீர் திருப்பங்கள் ஏற்படலாம். அது சிலருக்கு நன்மையாகவும் சிலருக்கு தீமையாகவும் முடியும். அது அவரவர் ஜாதக தசை புக்திகளை பொறுத்தது, நல்லதாகவும் தீமையாகவும் முடியும். ஆனால் கண்டிப்பாக ஒரு எதிர்பாராத திடீர் மாற்றம் அதில் வந்து இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்குது. அரசு உயரதிகாரிகள், அரசியல்வாதிகளுக்கு உங்களோட இமேஜை வந்து பாதுகாக்க வேண்டிய டைம். இந்த டைமில் உங்களை பற்றி தவறான ஒரு சித்தரிப்பு உங்களுடைய மேலிடத்திற்கோ உங்களை உங்களுக்கு அதிகமாக நீங்கள் யாருக்கு சேவை செய்கிறீங்களோ, அதாவது இப்போது அதிகாரிகள்னாக்கா மக்கள், அரசியல்வாதிகள்னாக்கா உங்கள் மேலிடம், கட்சி மேலிடம், அந்த மாதிரி இந்த அவங்களுக்கு உங்களை பற்றி ஒரு தப்பான எண்ணங்கள், தப்பான அபிப்பிராயங்கள் போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் கொஞ்சம் அந்த உங்களோட இமேஜை பாதுகாக்கிறது, தேவையில்லாத காசிப்ஸில் ஈடுபடுறது, தேவையில்லாத ஒரு ஒரு நபர்கள் கூட பேசி அதன் மூலமாக ஒரு நெகட்டிவான ஒரு கவனத்தை ஈர்க்கிறது, இந்த மாதிரி வேலைகள் உங்களுக்கு ஏற்படலாம். அதனால் அந்த மாதிரி விஷயங்களை தவிர்க்கிறது நல்லது. சொந்தமாக தொழில் பண்ணிட்டு வியாபாரம் பண்ணுறவங்களுக்கு தொழிலில் முதல் பாதியில் நல்ல முன்னேற்றம், வருமானம். இரண்டாவது பாதியில் தொழில் விஷயமாக வெளிநாடு பயணம், வெளியூர் பயணம், அலைச்சல், அதிக பயணம், அதிக பயணத்திற்கான செலவு, அல்லது தொழிலில் தொழில் சார்ந்த ஏதாவது ஒரு செலவு கொஞ்சம் பெருசாக வர்றது, இதெல்லாம் ஏற்படும். உங்களுடைய ஆரோக்கிய விஷயத்திலையும் உங்களுடைய இரண்டாவது பாதியில், அதாவது இந்த மாதத்தினுடைய இரண்டாவது பாதியில் கொஞ்சம் அதிக கவனம் செலுத்தணும். சில நேரங்களில் உங்களுடைய உடல்நிலைக்காக கொஞ்சம் செலவுகள் செய்ய வேண்டி வரலாம். கலைத்துறை சார்ந்த நபர்களுக்கு கொஞ்சம் அதே தான் திருப்பி உங்களுக்கு, ஏன்னா சுக்கிரன் பன்னெண்டில் இருக்கிறதுனால புதனோட சேர்ந்து கொஞ்சம் அலைச்சலும் அதிக பயணங்களும், வேறு எங்கேயாவது தூரத்துலேருந்து ஒரு தூர தேசத்துலேருந்தோ அல்லது வேறு ஏதாவது ஒரு பேக்ரவுண்ட்ல இருந்தோ ஒருத்தவங்க மூலமாக ஒரு வாய்ப்பு, ஒரு தொழில் வாய்ப்பு, ஒரு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி அல்லது ஒரு முக்கியமான கான்டாக்ட், அதன் மூலமாக கொஞ்சம் நல்ல வாய்ப்புகள் இதெல்லாம் ஏற்படலாம். எக்ஸ்போர்ட் இம்போர்ட் துறைகளில் தொழில் பண்ணுறவங்களுக்கும் இது ஒரு நல்ல வளர்ச்சியான மாதமாக இந்த மாதம் இருக்கும். குழந்தை பாக்கியம் வேண்டி வெயிட் பண்ணிட்டு இருக்கக்கூடிய கன்னிராசி லக்னக்காரங்களுக்கு புத்திரஸ்தானாதிபதி வக்ரம் பெற்றிருக்கிறாரு. ஆனாலும் புத்திர காரகன் பாக்கியஸ்தானத்திலிருந்து உங்களுக்கு உங்களுடைய புத்திரஸ்தானத்தை தன் பார்வையில் செலுத்துறதுனால நீங்கள் முயற்சிகள் தாராளமாக செய்யலாம். ஐவிஎஃப் இந்த மாதிரி ஏதாவது நீங்கள் கருத்தரிப்பு இந்த மாதிரி விஷயங்களுக்கு போகிற மாதிரி இருந்தாலும் நீங்கள் வந்து தெய்வத்தை கும்பிட்டு உங்கள் குலதெய்வத்தை வேண்டிக்கிட்டு நீங்கள் செய்யலாம். முயற்சிகள் ஓரளவு நல்ல பலனையே கொடுக்கும். குழந்தைகள் முன்னேற்றமாக இருக்கும். குழந்தைங்க படிக்கிற பிள்ளைங்களா இருந்தாலும் சரி, வேலைக்கு போகிறவங்களா இருந்தாலும் சரி, அவங்க வாழ்க்கையில் நல்ல ஒரு வளர்ச்சியான சூழல் தான். பெரிய பாதிப்பெல்லாம் உங்கள் ஜாதகத்தின் மூலமாக உங்கள் பிள்ளைகளுக்கு இந்த மாதத்தில் ஒன்றும் கிடையாதுங்க. நல்லா இருக்கணும், பயப்பட வேண்டாம். காதல் செய்யக்கூடிய கன்னிராசி லக்னக்காரங்களுக்கு ஜாக்கிரதையாக இருக்கணும். சுக்கிரன் பன்னெண்டுல இருந்தாலும் கூட, ஐந்துக்குரியவன் வந்துட்டு வக்கரத்தில் இருந்தாலும் கூட, சில நேரங்களில் எதிர்பாராத சண்டை, அதனால் ரொம்ப நாள் பேசாமல் இருக்கிறது, ரொம்ப மனக்கசப்பு, கஷ்டங்கள் ஏற்படுறது, இந்த மாதிரியான அதனால உங்களுடைய வேலையோ தொழிலோ படிப்பையோ நீங்கள் கவனிக்க முடியாமல் போகிறது, இந்த சூழல்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. வேலை வாய்ப்புகளுக்காக முயற்சி பண்ணிட்டு இருக்கக்கூடிய நபர்களுக்கு நீங்கள் இருக்கிற ஊர்லேருந்து ரொம்ப தூரம் தள்ளி ஒரு வேலை வாய்ப்புகள் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. கிடைச்சா இப்போதைக்கு அதை பயன்படுத்திக்கங்க. பின்னாடி நீண்ட ஒரு கொஞ்ச நாளைக்கு அப்புறம் நல்ல ஒரு வேலை இன்னொன்று நீங்கள் இருக்கிற இடத்துக்கு பக்கமாகவே அமையறதுக்கான வாய்ப்புகள் ஏற்படும். தொழில் முயற்சிகள் நல்லா இருக்குங்க. நான் சொன்ன மாதிரி தொழிலில் சில செலவுகள் ஏற்படலாம், சில பிரயாணங்கள் ஏற்படலாம். மற்றபடி கன்னிராசி லக்னக்காரங்களுக்கு நல்ல ஒரு மாதம் தான், ஒன்றும் ரொம்ப மோசம்னு சொல்ல முடியாதுங்க. கொஞ்சம் ஏற்ற இறக்கங்கள் இருந்தாலும் சிறப்பாக இருக்குங்க. பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் இரண்டு குறியோர் பன்னெண்டுல இருக்கும்போது கையில் கொஞ்சம் செலவுகளை பார்த்து பண்ணுங்க. அதுலேயும் குறிப்பாக கடன் வாங்கியோ கைமாத்து வாங்கியோ செலவு பண்ணக்கூடாது. செலவை பண்ண முடியாமல் அதனால வருத்தப்படுறதை விட கடன் வாங்கி இது பண்ணி செலவு பண்ணுறது இன்னும் அதிக வருத்தத்தை ஏற்படுத்திடும். செலவுகளை குறைக்கவும் கண்ட்ரோல் பண்ணிக்கொள்ளவும். இந்த மாதத்தில் நீங்கள் வணங்க வேண்டிய அதிர்ஷ்ட தெய்வம் வராக பெருமாள், வராகி தாயார். அனுகூலமான எண்கள் ஐந்து, பதினான்கு, இருபத்தி மூன்று. ராசியான நிறம் பச்சை. அனுகூலமான திசைகள் தென்மேற்கு மற்றும் மேற்கு திசை. நேயர்களே, இதுவரை நம்ம உங்களுடைய ராசி அல்லது லக்னத்துக்கான பொதுவான பலன்களையும் அதிர்ஷ்ட எண்கள் மற்றும் அதிர்ஷ்ட நிறம் போன்ற குறிப்புகளையும் பார்த்தோம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறோம். நீங்கள் உங்களுடைய ஜாதகம் சார்ந்த கேள்விகள் எதாக இருந்தாலும், இப்போ நாங்கள் சொன்ன பலன்கள் உங்களுக்கு நடந்தாலும் எந்தெந்த விஷயங்கள் ஒத்து போகுதோ அதை கமெண்ட்டில் எழுதுங்க. வேறு ஏதாவது சந்தேகங்கள் இருப்பினும் அதை கமெண்ட்ஸில் கேளுங்க, உடனே பதில் சொல்கிறோம். உங்களுக்கு ஜாதகம் பிடிஎஃப் வடிவத்தில் வேண்டுமென்றால் எங்களுடைய கீழே கமெண்ட்டில் ஃபஸ்ட்டு கமெண்ட்டில் ஒரு லிங்க் கொடுத்துருக்கோம். ஆலோசனைகள் தேவைப்பட்டாலும் நியூமராலஜி, கைரேகை, வேறு ஏதாவது பிரச்சனைகள் இருந்தாலும் உடனடியாக கீழே இருக்க நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். துல்லியமான முறையில் உங்களுக்கான ஆலோசனைகள் உங்களுக்கு கிடைக்கும். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்கள் அனைவரும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வராய ஜோதிடன் ஜாமக்கொள் வித்தகன் ஹரிசுதன். நன்றி நேயர்களே, வணக்கம்.